அதிக ஆ- ஆண்டுகள் வந்து சார்ட்ட இருந்து கற்றுக்கிட்டது என்னன்னா, உண்மையிலேயே ஒரு சிறப்பான ட்ரையல் லாயர் சார் வந்து அவர் வந்து அஹ், ஒரு குற்ற ஒரு சார்ஜ் ஷீட்டை கொடுத்துட்டு அதை எப்படி படிக்கணும் அப்படின்றத இன்னைக்கு நான் பல வழக்குகள் நடத்துறேன்னா அதற்கு காரணம் வந்து என்னுடைய குரு விஜயகுமார் சார் தான். எப்படி ஒரு வழக்குல முதல் தகவல் அறிக்கையை முதல் பார்க்கணும். இப்போ முதல் தகவல் அறிக்கைக்கு அடுத்து நம்ம வந்து one six four statement, one six one statement, கோர்ட்ல கொடுக்குற எவிடன்ஸ், இதோட கான்ட்ரடிக்ஷன் என்னென்ன, ஒவ்வொரு வரியவும் சார் வந்து நானும் சாரும் ஒன்னா உட்கார்ந்து ஒவ்வொரு வரியவும் படிச்சு சார் பக்கம் பக்கமா அந்த கேள்வியை எழுதுவாங்க. அதை எப்படி என்ன எந்த வகையில எதை அதாவது சார் சொல்லுவார் இல்லையா, ஒரு கிரிமினல் கேஸ் நடத்த போறோம்னா சாரோட பயணிச்சதுல இருந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் எனக்கு நான் நாளைக்கு ஒரு கேஸ் நடத்த போறோம்னா எனக்கு தூக்கம் வராது காலையில. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு நமக்கு விழிப்பு வந்துடும். ஏன்னா நம்ம படிச்சிருவோம், அந்த கேஸை படிச்சுட்டு நம்ம மைண்ட்ல அந்த அந்த ஸ்டோரி ஓடும். இது இப்படி இருக்குமா, இவன் உண்மையிலே ஐ விட்னஸா இருப்பானா, இது வந்து இது ஐ விட்னஸா இருப்பதற்கான வாய்ப்பு எது எதெல்லாம் குறைவா இருக்கு, எல்லாத்தையும் நம்ம மைண்ட் செட் ஓடும். அப்போ ஒரு அதே மாதிரி ஒரு விட்னஸை கிராஸ் பண்ண போகும்போது எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எப்படி கொண்டு போறது, அவனை என்னென்ன வகையான கேள்விகளை கேட்டு எப்படி மடக்குறது, நமக்கு வந்து நமக்கு எதிரான கேள்வி ஆன்சரை வாங்கக்கூடாதுன்றதுல எவ்வளவு ஒரு ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதும். ஏன் சார் வந்து என்ன செய்வார்னா ரொம்ப மிரட்டுவார் விட்னஸா. அது மாதிரி ஆனா என்னால மிரட்ட முடியாது. ஆனா அவர் சார் வந்து நமக்கு எ- நமக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்ல வர்றதுனால உடனே டக்குன்னு உஷாராகி அவனை மிரட்ட ஆரம்பிச்சிருவாரு, அவன் பயந்துருவான். அது மாதிரி அஹ், மிரட்டி அவன் அந்த அந்த பதில்களை வாங்குறது. அதே மாதிரி சார் சொன்னார் இல்லையா, ஒரிஜினல் ரெக்கார்டை நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா பெரும்பாலான லாயர்ஸ் வந்து யாருமே அஹ், கொடுக்குற சார்ஜ் ஷீட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே போய் ட்ரையல் நடத்துறாங்க. சார்ட்ட வந்து நான் கத்துக்கிட்டது என்னன்னா, இந்த ஒரிஜினல் ரெக்கார்டை எப்படி வெரிஃபை பண்றது அப்படின்றதும், அது மட்டும் இல்ல, அந்த சீன் ஆஃப் கிரைம் எந்த இடம் சீன் ஆஃப் கிரைமோ அந்த கிரைமை போய் அந்த அந்த பிளேஸ் ஆஃப் அந்த இடத்த நம்ம வந்து பார்க்கணும். உண்மையிலேயே வந்து இப்ப நாங்க வந்து ஒரு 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 திருப்பாப்புலி.